சரி நான் வரேன்.
ஏங்க இந்தாங்க, சமையலுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி, உள்ளே போய் கதவை சாத்திக்க, வெளியே வராத.
ம்
சரி பிள்ள, வேலைக்கு கிளம்புறேன்.
ம் ஏங்க இன்னைக்கு சமைக்கிறதுக்கு எனக்கு மூடே இல்லை. நீங்கள் நைட்டு வரும்போது சப்பாத்தி புரோட்டாவும் வாங்கிட்டு வந்துருங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க?
ஏன் என்னாச்சு?
உங்கள் ஃப்ரெண்டோட பொண்டாட்டி எங்கேயோ ஓடிடுச்சாங்க. ஒரு மாதம் ஆகுதான் இன்னும் வரவே இல்லையா?
அட விடுபுல, அவன் நல்ல மனசுக்கு நல்லதே தான் நடக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை, ஆனால் இப்போ 20 லட்ச ரூபா இருக்கு.
ஆ இப்போ ஏத்து என் அருமை உங்களுக்கு தெரிஞ்சுதா? நான் வரதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ நான் வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட 20 லட்சம் ரூபா இருக்கு.
நான் சொன்னது கடனை.
இல்லைங்க, அது என்னால இல்லை. என்னால கடன் வரவே வராது. அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. இல்லை இல்லை, என்னால வரவே வராது.
ஓ தூங்குறியா? இன்னைக்கு இருக்கு உனக்கு.
நான் கேட்குறேன், வா நான் கேட்குறேன். யோ, என் தங்கச்சி குளிக்கும் போது எட்டி பாத்தியா?
ஆமாம்.
எது ஆமாவா? என்ன இவ்வளவு தைரியமா சொல்ற? அறிவு இல்ல உனக்கு? வெக்கமான சூடு சொரணை தான் இருக்கா? எதுக்கு எட்டி பார்த்த?
ஏய், நீ என்ன சொன்ன என்கிட்ட? என் சோப்பை யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீல, அதனால தான் உன் சோப்பை யூஸ் பண்ணுறாளே இல்லையான்னு எட்டி பார்த்தேன்.
ஆமா.
ஏம்ல, உன் அக்காவுக்கு 300 ரூவா தரேன், டெய்லி 100 ரூவா திருப்பி தரா.
ம் ம் ஆ
எத்தனை நாள் திருப்பி தருவா?
எத்தனை நாள் ஆனாலும் திருப்பி தர மாட்டான். அவளை பற்றி எனக்கு தான் தெரியும். அக்கா கண்ணை மூடி வாயை தர, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா?
ம்.
ஆ, என்ன ருசியே இல்ல, சப்புன்னு இருக்கு. ஆத்தாடி.
இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் தூங்க வேண்டியது. சாப்பாடு எப்படி வரும்? வாரத்துக்கு 3 நாள் வேலைக்கு போகிறது, அந்த காசை வச்சுட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக குடிக்க வேண்டியது. இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஐயோ புலம்புல ஸ்டார்ட் பண்ணிட்டாலே உக்காந்து.
எவ்வளோ திட்டினாலும் சொரணையே வர மாட்டுது. திட்டி திட்டி நம்ம வாய் தான் வலிக்குது.
புலம்பிக்கிட்டே இருக்காதம்மா. நான் சாப்பிடும் போது புலம்பிக்கிட்டே இருக்காத. சாப்பாடை போட்டு கையில் கொடுத்துட்டு சாப்பிடும் போது உட்காந்து இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தா நான் எப்படி சாப்பிட்றது சொல்லு? சாப்பிட்டா அந்த சோறு செழிக்குமா?
சாப்பிடாதடா, அப்ப சோத்தை வச்சுட்டு வெளியில போ. சம்பாதிக்கவும் மாட்டேன், சம்பாரிச்சாலும் அந்த காசை வச்சு குடிச்சிருவ. அப்ப குடும்பம் எப்படி நடக்கும்? சோறு எங்க இருந்து வரும்? உட்காந்து கூச்சமே இல்லாம தின்ற.
வேலைக்கு போன காசெல்லாம் நான் குடிச்சிட்டு.
அக்கா, நம்ம ஊர்ல பக்கத்து வீட்டு பையன் இருந்தான்ல, 4 தடவை கல்யாணம் ஏற்பாடு பண்ணி நின்னு போச்சு. இப்ப 5வது தடவை ஏற்பாடு பண்ணாங்க, அதுவும் நின்னு போச்சுன்னு விரக்தியில தூக்கு போட்டு தொங்கிட்டான்.
முட்டா பாயா, 4 தடவை கடவுள் காப்பாத்தியும் 5வது தடவையே மண்டக்கட்டு செத்துருக்கான் பாரு.
வயிற்றுல சாப்பிடுங்க.
என்னம்மா நாய்க்கு போடுற மாதிரி பச்சைக்கறியை போட்டு திங்க சொல்ற?
யோ, நாய் பச்சைக்கறியா தின்ட்டு தான் எனக்கு நன்றியோட இருக்கு. உனக்கு வாய்க்கு ருசியா வறுத்து போட்டா எனக்கு நன்றியோட இருக்கியா? நீ பச்சைக்கறியாவே சாப்பிடு, அப்பதான் நீ நன்றியோட இருப்ப.
நான் நன்றியோட இருக்க மாட்டேனா? நானே நன்றியோட இருக்க மாட்டேன்னா ஓத்தாளுக்கும் உனக்கும் நன்றினா என்னன்னே தெரியாதுடி. அப்பனா ஃபர்ஸ்ட் நீங்க தான் பச்சைக்கறியை திங்கணும். வாயில வச்சு கிடி.
அப்பா, உன்னை குளிப்பாட்டுறது யாரு?
அம்மா.
உனக்கு சோறு ஊட்டி விடுறது யாரு?
அம்மா.
உனக்கு கக்கா கழுவி விடுறது யாரு?
அம்மா.
உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
அப்பா.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
ஏம்பல கண்ணு முழிச்சிட்டியா?
ஏன், எனக்கு என்னாச்சு?
கோமாவில் இருந்த நீ.
எத்தனை வருஷமா?
10 வருஷமா.
அப்படியா? இப்போ எத்தனை மணி?
காலையில் 7 மணி.
சரி, என்னை ஒரு 10 மணிக்கு எழுப்பிவிடுங்க.
மாமா, வாழ்க்கையை பத்தி ஒரு தத்துவம் சொல்லுங்க.
ஒரு புருஷன் நாசாவுக்கு போகிறதும் நாசமாக போகிறதும் பொண்டாட்டி கையில் தான் இருக்குது.
இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
நான் நாசமாக போனதே பொண்டாட்டியால் தான்.